உடனே ஐயோ உங்களை தப்பா சொல்லிட்டாங்க, காமராஜரை கொள்கை தலைவரா வச்சு காமராஜரே தப்பா பேசிட்டாங்க.
தப்பாலாம் பேசல, இவரு அதை வச்சு தப்பா பேசி பாயிண்ட் எடுத்துட்டு இருக்காரு.
ஆமா, அசுர பலம் அசுர பலம் அதிகார பலம்ல என்னையா தப்பு இருக்குது? அவங்க உண்மையிலுமே அசுர பலத்தோட அதிகார பலத்தோட காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க. அதுக்கு கீழே இருந்த கட்சி அப்போதான் பதினெட்டு வருஷம் தான் ஆன கட்சி, ஆட்சியே அமைக்காத கட்சி, அவங்களை எதிர்த்து தோக்கடிச்சதை வந்து அவர் வந்து ஒரு வரலாறா சொல்றாரு.
இப்படின்னு கிட்டத்தட்ட பத்து கட்சி கூட்டணி போட்டு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் படைபலம் மிக்க தளபதிகள் ஐம்பரும் தலைவர்கள் எல்லாம் உருவாக்கி அதனாலதான் ஆட்சியை பிடிக்க முடிஞ்சது.
ஆஹ் இவ்வளவு பெரிய கூட்டணி வச்சுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து காங்கிரஸை வீழ்த்தினாங்கன்றாரு. விஜய் கூட்டணி வைக்கலாம், நீங்க எப்படி ஜெயிப்பேன்னு சொல்றீங்கன்றத விமர்சனமா வைக்கிறாரு. இது என்னமோ விஜய்க்கு சொன்ன மாதிரி தெரியலையே, கூட்டணி கூட்டணி வைக்காம ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு ஏதோ விஜய்க்கு சொல்ற மாதிரி தெரியலையே.
நம்ம இதெல்லாம் பேசுறத பார்த்தா அவரு அப்படின்ட்டு அவங்க அண்ணனுக்கு தான் சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு.
எனக்கு என்னமோ இவர் சீமானுக்கு தான் சிம்பாலிக்கா ஏதோ சிக்னல் கொடுக்குறாருன்னு தோணுது. இந்த வீடியோ எல்லாம் கொண்டு போய் அண்ணா பாருங்கண்ணா, கூட்டணி வச்சுதானே இவங்கெல்லாம் வரலாற்றை ஜெயிச்சிருக்காங்கண்ணா, நம்மளும் கூட்டணி வைப்போங்கண்ணா அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாரு போல.
எஃபர்ட்டை
அது ஸ்கிரிப்ட்ல தூக்கி போடுறா, எனக்கு தெரியும் நீ போடா வேலை செய்யறான்னு இருப்பாரு போல.
தூக்கி போட்டதை இவர் வீடியோ போட்டாரு.
அறுபத்தி ஏழுல ஜெயிச்ச வரலாறு சொல்றாரு. பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கட்சி, ஆஹ் வார்டு மெம்பரா ஜெயிச்சாங்க, உறுப்பினர் ஆனாங்க, அப்புறம் எம்எல்ஏ சீட் இத்தனை கிடைச்சது, எம்பி சீட் இத்தனை கிடைச்சதுன்னு வரலாறு சொல்லிட்டு வர்றாரு. இப்ப பதினஞ்சு வருஷமா நாம் தமிழரோட வரலாறு என்ன, அது கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இல்ல, இவ்வளவு நாள் நாம் தமிழர்னு பேர் இருக்குது, அதே ஒரு வளர வரலாறு தான் நான் நினைக்கிறேன்.
ஹாய் பீஸ்ட், என்னன்னு தெரியல, இப்போ ஒரு ரெண்டு வாரமாவே சாட்டை வந்து சேட்டையை தமிழக வெற்றி கழகத்துக்கிட்ட காட்டிட்டு இருக்காரு.
அது என்னன்னா, எப்ப அவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போனாரோ அப்போத்துல இருந்து சேட்டை பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, சேட்டையை வந்து தமிழக வெற்றி கழகத்துல காட்டிட்டு இருக்காரு.
நான் என்ன கண்டென்ட் பேசுன்னு என் பொண்டாட்டி சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன்.
நான் என் பொண்டாட்டி சொன்னாலும் கேட்க மாட்டேன், திமுக சொல்றதை நான் எப்படி கேட்பேன் அப்படிங்கிறாரு. ஆஹ் ஆனா இவர் விஜய் எப்படி பேசணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா,
Nine nineteen sixty seven election, nineteen seventy seven election,
பேசி காட்டுறாரு விஜய் மாரி. அவர் வந்து செத்து போக போற தாத்தா மாதிரி பேசுறாராம். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பேசினாலும் பிடிக்காது. யாருக்கு?
அவருக்கு அவங்க அண்ணனுக்கு
நான் நாம் தமிழருக்கே இந்த மாதிரி வந்து நார்மலா மனுஷால் மாதிரி பேசினா பிடிக்காது, மனுஷால் மாதிரி பேசினா பிடிக்காது. தமிழரே
அந்த மாதிரி
அந்த மாதிரி உணர்ச்சி உணர்ச்சி பொங்க அப்படியே கையை பொளந்துக்கிட்டு நல்லா சவுண்டா உணர்ச்சி பூர்வமா பேசினாதான் மூக்கு தொண்டை உள் தொண்டை நெஞ்சிலேருந்து பேசினாதான் பிடிக்கும்.
நல்லா மூக்கு வழியா பேசணும் அப்படியே.
மனுஷன் மாதிரி பேசினா அப்போ பிடிக்காது. விமர்சனம் தான் வைப்பாரு. நீங்க விமர்சனத்தை வைங்க, நான் என் பொண்டாட்டி சொல்றதே கேட்டு பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னவரு விஜய் இப்படி பேசுறாரு, விமர்சனத்தை வைக்கிறாரு. இவர் சொன்னோடனே விஜய் வந்து மாத்தி பேசிடுவாரா? இவர் வந்து விஜய் இப்படி பேசணும்னு சொல்லிட்டு இருக்காரு.
அதை வந்து விஜய் அவர்கள் வந்து எப்படி பேசினாரு அப்படி பேசினாரு சொல்லிட்டு அவரோட குரல் அவரோட பாடி லாங்குவேஜ் எல்லாம் வச்சு கலாய்ச்சிட்டு இருந்தாரு.
ஆஹ்
நல்லா அஞ்சு நிமிஷம் வரைக்கும் பேசிட்டு அது எதை விடுங்க, நம்மளுக்கு அது முக்கியமான ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு.
உம் அதை விடுங்கன்ட்டாரு.
அதை விடுங்கன்ட்டாரு.
ஆஹ்
அப்புறம் எதுக்கு அஞ்சு நிமிஷம் அவ்வளவு அக்ரெசிவா அதை பத்தி பேசிட்டு இருந்தீங்க?
அதை கூட விடுவோம், ஸ்லாங் கூட.
ஏன்யா அதை விடுங்கன்னா அது எதுக்கே அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருக்க?
அதை விட்டுட்டே ஸ்கிப் பண்ணிட்டு வந்திருக்கலாம்.
ஆமா, ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லியிருக்கலாம், அஞ்சு நிமிஷத்துல தான் வீடியோ ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா, அதாவது இந்த வீடியோ பாருங்க, இது உங்களுக்கு பயன் தரும், யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இந்த வீடியோட பயனெல்லாம் நீங்க வேஸ்ட் பண்ணிடுவீங்கன்ட்டு பத்து நிமிஷமா அதை சொல்லிட்டு கடைசியா தான் பாயிண்ட் சொல்லுவாங்க சில யூடியூபர்ஸ். அந்த அந்த ஆமா மருத்துவ வீடியோலாம் இருக்கும் பாத்தியா, கடைசியில ரெண்டு நிமிஷம் தான் விஷயம் சொல்லுவாங்க.
ஆனா வீடியோ ஃபுல்லா பார்த்தா பன்னெண்டு நிமிஷம் வீடியோ தான் இருக்கும்.
அஞ்சு நிமிஷம் வரையும் இந்த வீடியோ பாருங்க, இது ஸ்கிப் பண்ணிடாதீங்க, இது எவ்வளவு முக்கியம் தெரியுமா, இதுல இருந்து இந்த வீடியோ மறந்துடாதீங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டே பன்னெண்டு நிமிஷம் வரையும் கொண்டு போயிடுவானுங்க.
ஆமா
பன்னெண்டாயிரம் நிமிஷம் ஒரு நிமிஷம் தான் வீடியோவே. அதை பா வீடியோ பாருங்க வீடியோ பாருங்க அப்படி பாருங்க இப்படி பாருங்கன்னு பத்து நிமிஷம் கொண்டு போயிடுவானுங்க. அதே மாதிரி ஆஹ் விஜய் பேசுறதெல்லாம் விஜய் எப்படி பாடி லாங்குவேஜ் அவர் பேசுற மாடல் எல்லாம் பேசி காட்டிட்டு அதை விடுங்கன்ட்டாரு.
ஆமா,
விடுற விஷயத்தை எதுக்கு அஞ்சு நிமிஷம் நீ பேசுற?
அது இல்லாம கொஞ்ச நாளா வந்து விஜய் வர்ற பாடி இந்த வீடியோ மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து தாவேக்கா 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 டான்ஸ் எல்லாம் ஆடி இருந்தாரு அந்த வீடியோல.
ஆமா,
என்னன்னு தெரியல, இப்ப நடிக்க ஆரம்பிச்சாரு. எனக்கு தெரிஞ்சு சீமானுக்கு போட்டியா.
சீமான் கொடுக்கறத விட திமுக அதிகமா கொடுக்கறத விட ஆக்ஷன் ஓவரா இருக்குது.
ஆமா.
யார் அடிச்சா பொறி தெரிஞ்சு பூமியில கிடக்கிற அவன் தாண்டா தமிழுங்கிறது.
சாட்டை என்ன சொல்றாரு, ராஜமோகன் வந்து விஜய் சொன்னதை வச்சு இவர் கலாய்க்கிறாராம், ரைமிங்கா பேசுறதை வச்சு கலாய்க்கிறாரு. வரமே தரமே உரமே அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னு கலாய்க்கிறாரு. ஆமாண்ணா, நம்ம கொஞ்சம் ரைமிங்லாம் வரும், உங்களை வச்சு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லணும்னு நினைக்கிறோம், சொல்லலாமா?
ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆஹ் வரமே உரமே தருமே அப்படின்னு அதே மாதிரி ரைமிங்ல சொல்றோம். நாம் தமிழர் சாபமே இருந்த இன்னும் ரெண்டு லைன் இன்னும் ரெண்டு இல்லை நல்லா வருண்ணே.
ஏங்க இல்ல இருக்கட்டும் இருக்கட்டும், போதும் போதும்.
சாபமே
இல்ல போதும் இருக்கட்டும்.
என்னடா நீங்க போங்கண்ணே ரைமிங் தடுக்கிறீங்களே.
இவனை வச்சுக்கிட்டா வீதிக்கு வீதி.
யாரு ராஜமோகன் பேசுறதுக்கு விஜய் நினைப்பாராம், இவனை வச்சுக்கிட்டு எங்கெங்க அப்படின்ட்டு விஜய் நினைப்பாராம். இது விஜய் நினைச்ச மாதிரி இல்ல, சீமான் அவர்கள் உன்னை நினைச்ச உன்னை நினைச்ச மாதிரிதான் இருக்கு.
ஆமா,
இல்ல அவர் அவ்வளவு பொறுமையா பேசுறாரு, நார்மலா பேசுறாருன்னா ஆஹ் படத்துல மட்டும் அக்ரெசிவா நான் அடிச்சா தாங்க மாட்டேன் அப்படின்னு பேசுறாரு. இதுல வந்து இதுல வந்து ரொம்ப சாஃப்டா சாஃப்ட் கார்னர்ல பேசுறாரு அப்படிங்கிறாரு. மாநாடுல பார்த்தோம்ல எவ்வளவு அக்ரெசிவா பேசியிருந்தாரு. அடுத்து இரண்டாம் ஆண்டு விழால கூட திமுகவையும் பாஜகவையும் எவ்வளவு அக்ரெசிவா விமர்சிச்சாரு. எந்த விஷயத்த சொல்றோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பேசவும் முடியும். எதுக்கான மீட்டிங்கோ அதுக்கு அது விஷயத்த அதுக்காக தான் பேச முடியும். அவர் பேசுனது வந்து மாவட்ட செயலாளர்கள் மீட் மாவட்ட செயலாளர்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயத்த சொன்னார், ஒரு ஊக்குவிக்கிறார். அதை வந்து என் அது கருத்து வந்து அவ்வளவுதான், அது அப்படிதான் பேச முடியும். அது தேவையில்லாம கத்தணும்னா அது வந்து கொஞ்சம் வந்து எப்படி சொல்றது அன்ஃபிட்டா இருக்கும்.
ம் எது எதுக்கு தேவையோ அது மாதிரிதான் பேச முடியும்.
எது எதுக்கு எப்படி பேசுறோமோ அது எதுக்கு அப்படி பேசிருக்கோம். அவரை தேவையா நார்மலா பேசியிருந்தா சின் கரெக்டான கருத்தை க கரெக்டா பேசியிருக்காரு.
அதை விட்டு எது
பெருந்தலைவர் ஐயா காமராஜர், அந்த பெருந்தலைவரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட தாவேக்காவோட தலைவர் விஜய் சொல்றாரு, அசுர பலமும் அதிகார பலமும் நிறைந்த காங்கிரஸ் கட்சியை திமுக வீழ்த்திச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அசுர பலமும் அதிகார பலமும் கொண்ட காமராஜரை என்ன திராவிடத்திற்கு கொள்கை தலைவராக வச்சிருக்கீங்க?
அசுர பலத்திலையும் அதிகார பலத்திலையும் இருக்கவங்களை வீழ்த்தி தான் அடுத்து ஒருத்தவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னு விஜய் சொன்னதா இவர் சொல்றாரு. அவர் வந்து அசுர பலத்தையும் அதிகார பலமும் வந்து காங்கிரஸ் இருந்துச்சு. அப்ப காங்கிரஸ் தலைவர் யாரு? காமராஜரு. காமராஜரே தப்பா பேசுறாரா விஜய்?
அசுர பலம் அதிகார பலம்
இல்ல தப்பா பேசிட்டு அதே உங்களை கொள்கை தலைவர் வச்சு எதுக்கு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கிறாரு அவர்.
கேட்கிறாரு. அசுர பலம் அதிகார பலம். அசுர பலம்னா என்ன? அது கெட்ட வார்த்தையா இல்ல தப்பான வார்த்தையா? அசுர பலம்னா என்ன சொல்லியிருப்பாரு? என்ன சொல்லுவாங்கன்னா, அசுர பலம்னா பலசாலியான ஒரு கட்சியா இருக்குது. தமிழ்நாட்டிலையும் அவங்க தான் ஆட்சி, இந்திய அளவிலையும் அவங்க தான் ஆட்சி, சுதந்திரம் பெற்றதுல இருந்து அவங்க தான் ஆட்சி, நேரு வந்து இருந்த கட்சி, தாம் காமராஜர் தலைவராக இருக்கக்கூடிய கட்சி, பக்தவாச்சலம் வந்து ஆட்சி அமைக்கிற கட்சி அப்படின்னா பலமான கட்சியா இருக்கிற கட்சி, அதுதான் அசுர பலம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அவர் சொல்றது வந்து பலம் வாய்ந்த கட்சியை தான் அவர் சொல்லியிருக்காரு.
அசுர பலம் அதிகார பலமான கட்சி, அவங்க தான் அதிகாரத்துல இருக்காங்க. தமிழ்நாட்டிலயும் அவங்க தான் அதிகாரத்துல இருக்காங்க. அதிகாரம்னாலே பலம், அவங்க தான் அதிகாரத்திலே இருக்கிறாங்க. ஆஹ் இங்க தமிழ்நாட்டிலயும் அவங்க தான், மாநிலத்திலயும் அவங்க தான் அதிகாரம் இருக்காங்க, மத்தியிலையும் அவங்க தான் அதிகாரத்துல இருக்காங்க. அதிகாரமிக்க கட்சி. அப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஆட்சியில் இருக்க ஒரு கட்சியை, மிகப்பெரிய பேச்சாளர்கள் மிகப்பெரிய தலைவர்கள் கொண்ட கட்சியை வந்து இன்னொரு கட்சி வீழ்த்துது, அதோடைய பலம் கம்மி வாய்ந்த ஒரு கட்சி வீழ்த்துதுன்னு அவர் சொல்றாரு. உடனே ஐயோ இவங்களை தப்பா சொல்லிட்டாங்க, காமராஜரை கொள்கை தலைவரா வச்சு காமராஜரே தப்பா பேசிட்டாங்க.
தப்பாலாம் பேசல, இவரு அதை வச்சு தப்பா பேசி பாயிண்ட் எடுத்துட்டு இருக்காரு.
ஆமா, இவர் தப்பா பேசுறாரு. அத அசுர பலமும் அதிகார பலமும் பலம் கம்மியான ஒருத்தவங்க வீழ்த்திருக்காங்க,
அததான் அவர் சொல்றாரு.
அதுதான் அவர் சொல்றாரு. ஆஹ் அப்போ வந்து அண்ணா தலைமையில வந்து காங்கிரஸ் கம்பேர் பண்ணா திமுக வந்து அப்பதான் புதுசா ஆரம்பி பதினெட்டு வருஷம் ஆரம்பிச்ச கட்சி, பெரும் தலைவர்கள் கிடையாது, ஆட்சிக்கு வரல, பெரும் ஆஹ் பணம் அது செல்வாக்கு இருக்காது, பணம் மிக்க இருக்காது. அப்படி இருந்த திமுக வந்து செல்வாக்கு மிக்க ஆஹ் பணம் அதிகமா இருக்கக்கூடிய, ஆஹ் ப பதவிகள் அதிகம் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸை வீழ்த்துறாங்க. அதை தான் அவர் சொல்ல வர்றாரு. இப்போ வந்து திமுக எவ்வளவு பலம் வாய்ந்த கட்சியா இருக்குது, அதை வந்து தி அதை வந்து நம்ம வீழ்த்துவோன்ட்டு ஒரு ஊக்கப்படுத்துறதுக்காக சொல்றாரு. அது என்ன அசுர பலம் அதிகார பலம் சொல்லிட்டாரு, காமராஜரே தப்பா பேசுறாரு, கொள்கை தலைவரா வச்சுக்கிட்டு, புரியலையே,
எது எதோட லிங்க் பண்றாருன்னே தெரியல.
அவருக்கே தெரியல, ஏதோ ஒண்ணு வளர்றாரு, இதெல்லாம் ஒரு வீண் பழியை போட்டுற மாட்டோமா.
ஆமா
அவர் விஜய் ஹச்சின் தும்னாலே அதுக்கு எதனா ஒரு காரணத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு வீடியோ போடுறவர் தான் சாட்டை அவர்கள்.
ஆமா, ஒண்ணுமே எல்லாமே பேசிட்டு இருக்காரு இஷ்டத்துக்கு.
ஆமா, அசுர பலம் அசுர பலம் அதிகார பலம்ல என்னையா தப்பு இருக்குது?
இதெல்லாம் கிடைச்சதான் விட மாட்டாரு அவர்.
அவன் உண்மையிலுமே அசுர பலத்தோட அதிகார பலத்தோட காங்கிரஸ் ஆட்சியில இருந்தாங்க. அதுக்கு கீழே இருந்த கட்சி அப்போதான் பதினெட்டு வருஷம் தான் ஆன கட்சி, ஆட்சியே அமைக்காத கட்சி, அவங்களை எதிர்த்து தோக்கடிச்சதை வந்து அவர் வந்து ஒரு வரலாறா சொல்றாரு.
இப்படின்னு கிட்டத்தட்ட பத்து கட்சி கூட்டணி போட்டு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் படைபலம் மிக்க தளபதிகள் ஐம்பெரும் தலைவர்கள் எல்லாம் உருவாக்கி அதனாலதான் ஆட்சி பிடிக்க முடிஞ்சது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக வந்து பத்து கட்சியோட கூட்டணி வச்சுதான் ஆஹ் காங்கிரஸை வீழ்த்தினாங்களாம். பத்து கட்சி கூட்டணி, ஆஹ் கம்யூனிஸ்ட் கட்சி, ஆஹ் தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி, அந்த மாதிரி மிகப்பெரிய கட்சிகளோட வந்து பத்து கட்சியோட கூட்டணி வச்சு ஐம்பெரும் தலைவர்கள், மிகப்பெரிய பேச்சாளர்கள், அண்ணா போன்ற சிறந்த பேச்சாளர்களை வச்சு எங்க பேசி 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 ஆஹ் இவ்வளவு பெரிய கூட்டணி வச்சுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து காங்கிரஸை வீழ்த்தினாங்கன்றாரு. அப்புறம் திருப்பி வரலாற்றெல்லாம் சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுலையும் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அஞ்சு கட்சி, மிகப்பெரிய அஞ்சு கட்சியோட கூட்டணி வச்சுதான் திமுகவையும் வீழ்த்தினாரு. விஜய் கூட்டணி வைக்கலாம், நீங்க எப்படி ஜெயிப்பேன்னு சொல்வீங்கன்றத விமர்சனமா வைக்கிறாரு. இது என்னமோ விஜய்க்கு சொன்ன மாதிரி தெரியலையே, கூட்டணி கூட்டணி வைக்காம ஜெயிக்க முடியாது அப்படின்ட்டு ஏதோ விஜய்க்கு சொல்ற மாதிரி தெரியலையே.
நம்ம இதெல்லாம் பேசுறத பார்த்தா அவரு அப்படின்ட்டு அவங்க அண்ணனுக்கு தான் சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன் அவரு.
எனக்கு என்னமோ இவர் சீமானுக்கு தான் சிம்பாலிக்கா ஏதோ சிக்னல் கொடுக்குறாருன்னு தோணுது.
இல்ல இவ்வளவு புள்ளி ஒரு புள்ளியா இருக்காருல்ல, இதெல்லாம் வச்சு இந்த ஒரு இந்த வீடியோக்கு போட்ட எஃபர்ட்டை
ஏமா இந்த வீடியோ எல்லாம் கொண்டு போய் அண்ணா பாருங்கண்ணா, கூட்டணி வச்சுதானே இவங்கெல்லாம் வரலாற்றை ஜெயிச்சிருக்காங்கண்ணா, நம்மளும் கூட்டணி வைப்போங்கண்ணா அப்படின்னு ஏதோ சொல்லியிருப்பாரு போல. அவரு கூ அது வந்து அது ஸ்கிரிப்ட்ல தூக்கி போடுறா, எனக்கு தெரியும் நீ போடா வேலை செய்யறான்னு இருப்பாரு போல.
அவர் கவனிச்சிருக்க மாட்டாரு. ஆமா, தூக்கி போட்டதை இவர் வீடியோ போட்டாரு.
இது ஏதோ விஜய்க்கு சொன்ன மாதிரி தெரியலையே, கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியும்ட்டு, வரலாறு இல்லைன்ட்டு. சரி, இவர் வரலாற்றை சொல்றாரு, அறுபத்தி ஏழுல ஜெயிச்ச வரலாறு சொல்றாரு, பதினேழு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்ச கட்சி, ஆஹ் வார்டு மெம்பரா ஜெயிச்சாங்க, உறுப்பினர் ஆனாங்க, அப்புறம் எம்எல்ஏ சீட் இத்தனை கிடைச்சது, எம்பி சீட் இத்தனை கிடைச்சதுன்னு வரலாறு சொல்லிட்டு வர்றாரு. இப்ப பதினஞ்சு வருஷமா நாம் தமிழரோட வரலாறு என்ன, அது கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
இல்ல இவ்வளவு நாள் நாம் தமிழர்னு பேர் இருக்குது, அதே ஒரு வளர வரலாறு தான் நான் நினைக்கிறேன். சாட்டை வந்து என்ன சொல்றாருன்னா, ராஜ்மோகன் அவர்கள் வந்து சீமான் அவர்கள் சொன்னதை வந்து விஜய் அவர்கள் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றமா சொல்றாரு.
ம் ம் ராஜமோகன் சொல்லிட்டாருன்னு.
ராஜ்மோகன் சொல்லிட்டாராம், தமிழன் இல்லாத ஒரு நாடு இல்லை, தமிழருக்கென்று ஒரு நாடு இல்லை அப்படின்னு அவர் சொன்னது வந்து சொல்லிட்டாராம்.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ
அப்ப அதே மாதிரி இவர் வந்து இந்த மரத்துல ஏறாத, கரண்ட் வர கடிக்காதன்ற இதே வசனத்தை வந்து யூடியூப் வீடியோஸ் மைனர் அவரும் சொல்லியிருக்காரு.
ஆமா ஆமா சொல்லியிருக்கணும்.
அப்ப அவரும் இதை சேர்த்து தான் சொல்லியிருக்கணும்.
இவர் சொன்னார், இவரு கூட கலாய்ச்சாரு அப்படின்னு சொல்லி தானே சொல்லியிருக்கணும். நீ ஒரு விஷயத்த கலாய்க்கிற, அது உன்னுடைய ஓன் கலாயா?
ஆமா,
இல்ல இல்ல, நீ என்ன பண்ணணும், இவர் சொன்னார் இன்னார் சொன்னாருன்னு தானே சொல்லி சொல்லணும். சொல்ற வீடியோவிலேயே சொல்லியிருக்கிற, அப்ப நீ என்ன பண்றது? இந்த மாதிரி விமர்சனத்தெல்லாம் வைக்கக்கூடாது.
ஆணவ படுகொலை குறித்து தவெக தலைவர் விஜயனுடைய பிட்டு போடுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு நேரமா? ஆதவர்ஜுன் போடுறாரு சரி.
இல்ல ஆதவர்ஜுனா திமுக இளைஞரின் தலைவராக இருக்காரு.
ஆமா, அவரு தகைக்கல தானே இருக்காரு. ஆதவ் அர்ஜுனா யாரு? ஒரு முக்கிய பொறுப்புல இருக்காரு. அவர் போடுற ஒரு போஸ்ட் வந்து விஜய் சொல்லாமலையா போட்டிருப்பாரு? அப்படி ஓனாவா போட்டிருப்பாங்க.
அவர் சொல்லிதான் அவர் போட்டு போயிரு. இப்போ ஒரு விஷயம் இருக்குன்னா நாங்க ரெண்டு பேர்ல ரெண்டு பேர்ல யார் சொன்னாலும் அது போய் ரீச் ஆக போகுது.
ம்
விஜய் அவர்கள் வந்து ட்வீட் பண்ணாங்க.
ஆமா, இப்ப திமுகனா சொல்லிடுவாங்க, நீட்ல வந்து அனிதா இறந்துட்டாங்க, மாவட்டம் தோறும் நாங்க ஒரு அனிதா பேர்ல ஒரு கல்லூரி திறப்போம்னு சொல்லிட்டு தலைவர்கிட்ட கேட்காமலே ஒண்ணு சொல்லிடுவாங்க, செயல்படுத்த மாட்டாங்க. அப்படி கிடையாது தவெக. அது அவங்க சொல்லியிருக்கிறத தான் வந்து ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு போஸ்டா போட்டிருப்பாரு. இதுமா இவர் வந்து ராஜமோகன் வந்து ஒரு பெய்டு பேச்சாளர், அவர் அப்படிதான் பேசுறன்றாரு. ராஜமோகன் ஒரு பெய்டு பேச்சாளர்னா சாட்டை வந்து ஒரு ஒயிட் பேச்சாளர்
ஏன்டா அப்படி சொல்ற?
இல்ல, அதாவது ஒரு கண்டென்ட் எடுத்து அப்படியே போட வருவாரு, அப்படியே அந்த அந்த பால் ஒயிட் லைன் போவோம். ஒயிடுனா எக்ஸ்ட்ரீம் ஒயிடு போவோம். அதாவது தமிழர் வரலாறு போவாங்க, அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு, அப்புறம் தொண்ணூத்தி மூணு, அப்புறம் பாடி லாங்குவேஜ் பண்ணி திடீர்னு அடிப்பான், தலைகீழ ஆடுவான் ஆடுவான் பாடுவான், அப்படி இப்படின்னு போயிட்டு திருப்பி அதே பாயிண்ட்ல வந்து வீடியோ முடிச்சிருவாரு.
ஆமா,
அதுதான் ஒயிட் பேச்சாளர்.
அப்படியே கண்டென்ட்டே கிடையாது.
அதாவது கண்டென்ட்டே இருக்காது வீடியோ ஆரம்பிக்கும் போது. கடைசியா தமிழ் என்னென்ன இருக்கோ அதை பேசி முடிச்சிருவாரு.
ஆமா, இரு மூணு நிமிஷம் விஜய் பேசியிருப்பாரு, மூணு நிமிஷம் தான் விஜய் பேசியிருப்பாரு. அவர் மூணு நிமிஷம் பேசுறதை வச்சு இந்த ஆளு ஹாஃப் அன் அவர் பேசுவாரு.
ஹாஃப் அன் அவர் பேசுவார். அதுவும் விஜய் எப்படி பேசினாருன்றது ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டாரு, அது வேற விஷயம்.
ஆமா ஆமா, அஞ்சு நிமிஷம். அப்புறம் அதை விடுங்க அப்படின்ட்டு அதுக்கப்புறம் பாயிண்ட்டுக்குள்ள வருவாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தொன்பது அப்படின்னு வருஷ கணக்குல அப்படியே அடிக்கிட்டே போவாரு. திருப்பி கடைசியில வந்து அதுல நிப்பாரு. ஆஹ் விஜய் அவர்கள் வந்து பேசுனது தப்பு அப்படின்னு வந்து நிப்பாரு. விஜய் அவர்கள் பேச தெரியலன்னு வந்து நிப்பாரு. விஜய் அவர்கள் வந்து ஒண்ணுமே பேசலன்னா நீ எதுக்கு அது ஒரு ஒரு மணி நேரம் பேசுற?
அவர் ஒய்டு பேச்சாளர்ன்றது ஓகே தான், ஆனா அவரும் பெய்டு பேச்சாளர்ன்றது உண்மைதான்.
ம் பெய்டு பேச்சாளர் தான் இப்ப. ஆமா, இப்ப வந்து உதாரணத்துக்கு இந்த ஸ்கொயர் கம்பெனி இருக்கு பாத்தீங்களா, அது வந்து கனிம வள கொள்ளை, ஆஹ் காற்றை வந்து மாசுபடுத்துது. இந்த ஸ்கொயர் கம்பெனி வந்து காற்றை வந்து மாசுபடுத்துது. திமுக கிட்ட வந்து கோடிக்கணக்கில் வந்து லஞ்சம் கொடுத்துட்டு தமிழ்நாட்டு வளமான நீர் வளமான நீரை வந்து உறிஞ்சி லிட்டர் கணக்குல லிட்டர் கணக்குல நீரை உறிஞ்சி எடுக்குது. அதாவது நூறு லிட்டரு ஐநூறு லிட்டரு அப்படின்ட்டு. ஃபோன் ஏதோ வருது. ஹலோ ஹலோ சொல்லுங்க, யாரு?
ஹலோ, நான் ஸ்கொயர் கம்பெனிலேருந்து பேசுகிறேங்க.
Square company. ஆ சொல்லுங்கண்ணே சொல்லுங்கண்ணே.
ஆ இல்லை, போன வீட்டில் நம்ம வீடியோ பற்றி அடிச்சு போட்டிருந்தீங்க.
ஆ ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஆமாம், இந்த வாட்டி ஆதரவாக பேசணும், கொஞ்சம் ஆதரவாக வீடியோ போடணுங்க பேசி.
ஆ என்னண்ணே ஆதரவா போடணுமாண்ணே?
ஆமாம், உங்களுக்கு டுவெண்ட்டி லேக்ஸ் கொடுத்துட்றோம் அந்த வாட்டி, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசிடுங்க.
டுவெண்ட்டி லேக்ஸா? அண்ணே டுவெண்ட்டி லேக்ஸு கட்டுப்படி ஆகுதுண்ணா. ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா எதுனா பார்க்கலாம்ண்ணே.
பதினஞ்சு வேணுங்களா?
ஆ ஆமாண்ணே, பதினஞ்சு லட்சம் எதுனா இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி லேக்ஸ் செட் ஆகாதுண்ணே, கம்மியாக இருக்குது. பதினஞ்சு லட்சம் கொடுத்தீங்கன்னா
இல்லைன்னு பைத்தியமாக இருப்பான் போல இருக்கு. சரி ஓகேங்க, நீங்கள் கேட்ட மாதிரி பதினஞ்சு லட்சம் போட்டு விடுறோம்.
சரிண்ணே, ரைட்ண்ணே. இப்போ இந்த ஸ்கொயர் கம்பெனி என்ன பண்ணுது, தமிழருக்கான ஒரு கம்பெனி. தமிழ் அது நிர்வாகி யார்? ஒரு தமிழருங்க. அது வந்து திமுக என்ன பண்ணுது, வந்து அந்த கம்பெனி எப்படியாவது முடக்க முயற்சிக்குது. நம்ம தமிழர்கள் வந்து விட்டு கொடுத்துக்கூடாது. தமிழர் வந்து பிஸ்னஸ்மேன், பெரிய பிஸ்னஸ்மேன் ஆகிடக்கூடாது, நிறைய பணம் சம்பாதிச்சிடக்கூடாது, நிறைய செல்வாக்கு வளர்ந்துடக்கூடாது, தமிழன் வளர்ந்துடக்கூடாதுன்னு திமுக என்ன பண்ணுது, வெளி வெளி மாநில கம்பெனிலாம் வந்து இங்கே வைக்கிறாங்க.
சரி, அடுத்த ஃபோனு. ஆ தம்பி, நான் அண்ணன் பேசுகிறேன்ப்பா.
ஆ சொல்லுங்கண்ணே.
ஆ ஏதோ ஸ்கொயர் கம்பெனி பற்றி ஏதோ ஒரு பதினஞ்சு லட்சம் வாங்கினியாமே.
அண்ணா பதினஞ்சு லட்சம் கேட்டேன்னா கஞ்சி பிஸ்னஸ் பத்து லட்சம் தான் தரேன்னாங்க.
ஓகே, பத்து லட்சம் கொடுத்தாங்களா? சரி ஓகேப்பா, நான் அண்ணனுக்கு வந்து ஒரு அஞ்சு ரூபா கைமாற்றி விட்டுரு. இந்த மா இந்த மாடை வச்சு ஒரு லாக் ஒன்று பண்ணோம்ல, அதுக்கு மாடுக்கெல்லாம் தீவனம் வாங்கி போடணும்.
சரிண்ணே, ரைட்ண்ணே. ஆமாம் ஆமாம், ஆ கண்டிப்பாக நான் அனுப்பிச்சிடுறேண்ணே, அனுப்பிச்சிடுறேன்.
ஆமாம், அந்த பணம் மட்டும் இங்கே அமுச்சு விட்ருங்க.
ஆ கண்டிப்பாண்ணே, கண்டிப்பாக. நன்றிண்ணே.
சரி ஓகே, வாழ்க தமிழ்.
வாழ்க தமிழ். அதாவது அண்ணன் வந்து அந்த கம்பெனியோட நிற்கிறதா எங்களுக்கு பிரச்சனையே. ஒரு ஆதரவே அண்ணன் தான். அண்ணனால தான் அந்த கம்பெனியை, அந்த பிஸ்னஸ் ஐடியா யார் கொடுத்தது? அண்ணன் தான் கொடுத்தது. ராஜமோகன் வந்து பெய்டு பேச்சாளர், நீ வந்து நல்ல மக்களுக்கான பேச்சாளர் இல்லை, மக்களுக்கே தெரியும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இதுதான் வந்து சாட்டையின் சேட்டை.
சாட்டையின் சேட்டை மீண்டும் தோலுரிக்கப்படும்.
இத்துடன்
இவன் சாட்டைன்னு ஒரு யூடியூப் சேனல்ல வச்சு தப்பு பண்றவங்களை வச்சு சாட்டையெல்லாம் அடிக்க மாட்டான்.
ஆ
தப்பு பண்றாங்களா அவங்க கிட்ட போய் சாட்டையில அடிச்சுக்கிட்டு, பாத்தியா உன்னை அடிச்சிடும், காசு கொடு காசு கொடு காசு கொடுன்னு அவனை சாட்டையில அடிச்சுக்கிட்டு காசு கேட்பான்.
அடா
இவர் வந்து அடுத்த ஒரு பெய்டு பேச்சாளர்ன்றாங்க.
ஐயோ கொஞ்சமாச்சும் ஆமா நடந்துக்கணும்.
மனசாட்சியோடு நடந்துக்கிங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா இவங்களை நம்பி நிறைய பேர் வேற ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. மறக்காம லைக்குக்கு ஒரு சாட்டையை போடுங்க, ஷேர் பட்டன் ஒரு சாட்டையை போடுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
ஆமா.